ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக நோட்டீஸில் வந்துடும், இல்லாட்டி வராது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 247 அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 247 அடுத்த ரிசல்ட்டு. நான் சொல்லியிருந்தேன் 4 3 8 இந்த மாதம் ஃபுல்லாக கண்டிப்பாக கேமில் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக டெய்லி இந்த 3 நம்பர்லேருந்து ஒவ்வொரு நம்பரும் ஆட்டத்தில் இறங்கிட்டே தான் வருது. நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று வந்து ஆல் போர்டு 4 கொடுத்தோம். நேற்று வரல, இன்றைக்கி வந்திருக்கு பாருங்கள். முதல் நாள் கொடுத்தா மக்கிய நாள் வருது. என்ன நம்பர் அடிக்கிறான்னு ஒன்றுமே புரியலை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 247. இந்த 3 நம்பருமே கேமில் மாதம் முடிகிற வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 3 8ன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த கேமில் வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகே, இதுதான் இந்த மாதம் முழு கேமே ஆட்டம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து சாரி 24ஆம் தேதி 7வது மாதம் நடைபெற்ற ட்ரா வந்து 50-50 ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து 104. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம 100% வின்னிங் கொடுப்போம், மிஸ் ஆகாது. வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப நம்ம கொடுத்து வந்து கொண்டு வருவோம். இருந்தாலும் நம்பரே நேற்று கொடுத்தா இன்றைக்கி கொண்டு வராங்க. இருந்தாலும் ரெகுலராக யாருமே வின்னிங் கொடுக்க முடியாது. ஓரளவுக்கு தான் வின்னிங் கொடுக்க முடியும். யாரும் ரெகுலராகவே வின்னிங்கை யாருமே கொடுக்க முடியாது. ஒரு நாள் பாஸ் ஆகலாம், ஒரு நாள் ஃபெயில் ஆகலாம். இதெல்லாம் நடக்கிறதே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்னும் இதெல்லாம் வந்தனால வருத்தப்பட வேண்டாம், வின்னிங்கு பிடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு நம்ம வந்து ஆள் போர்டு 3 0 நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆள் போர்டு 3 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பாருங்கள், ஆள் போர்டு 3 0ன்னு எடுத்திருக்கோம். நாளைக்கு இந்த ரெண்டு நம்பரில் வந்து கண்டிப்பாக ஆட்டத்தில் ஒரு நம்பராச்சும் கண்டிப்பாக இறங்கணும். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் இறங்கணும். நாளைக்கு சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளை பார்ப்போம் என்ன ரிசல்ட்டாக வருதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நம்பர்னாச்சும் கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கிரும். ரிசல்ட் எதிர்பார்க்குறேன், பார்ப்போம் நாளைக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டில் வந்து வாங்க, A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வரப்படணும் பாருங்கள். வாங்க, ஏ போர்டு 1 3ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பி போர்டு 6 0ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 9 0ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், A board, B board, C board விளையாட எடுத்து விளையாடுறாங்களா பாருங்கள். A board 1 3, B board 6 0, C board 9 0. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 0 462 3 9. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 0 462 3 9. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
200. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 200. ரொம்ப கொண்டு வரல, நாலே செட்டுத்தேன் 3 நம்பர் விளையாடுங்களை கொண்டு வந்திருக்கோம். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாத அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலே செட்டுத்தேன் 3 நம்பர் விளையாடுங்க கொண்டு வந்திருக்கோம். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 50 90 48 38 20 50. 4 நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, 3 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 50 90 48 38 20 50. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 77 17 00 30 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ரொம்ப கொண்டு வரல, ஆறே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 09 60. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வரல, ஆறே செட்டு தான். எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், மூணே செட்டு தான் கொண்டு, சாரி பாட்ஸு மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கிறோம். பாருங்கள், 717 பாட்ச், 508 பாட்ச், 116 பாட்ச். பாட்சில் வந்து மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் கொண்டு வந்துருக்கோம், மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை நாங்கள் என்ன சொல்கிறோம் கொண்டு வரோன்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன நம்பர் கொண்டு வரோன்னு தெரியும், உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸில் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.